Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல ஒரு சமையல் டிப்ஸ் எல்லாமே பார்ப்போம். இதில் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ள டிப்ஸ் எல்லாமே கிடைக்கும். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது என்னென்னா வந்து காலையில் நம்ம வந்து அவசர அவசரமாக வந்து 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய பல வகையான டிப்ஸுமே வந்து நம்ம இதில் சொல்ல போகிறோம். வாங்க, இது நம்மளுடைய உமன்ஸ்க்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பன் தோசை கூட ரெடி பண்ணலாங்க. இதுக்கு என்ன செய்யலான்றதை பற்றி பார்ப்போம். 1 கப் ரவை கூட 1/2 கப் புளிச்ச தயிர், தேவையான அளவு உப்பு, 1/2 கப் தண்ணீரெல்லாம் சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துட்டு நல்லா மசியாக அரிச்சு ஒரு பாத்திரத்தில் வந்து கொட்டி எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் 2 பச்சை மிளகாலாம் சேர்த்துட்டு மெலிசாக நறுக்கி எடுத்துட்டோன்னா கடாயில் 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காஞ்சதுமே வந்து 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து அதுக்கப்புறமா வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு நம்ம இறக்கி வச்சிட்டோம்னா இது ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெசிப்பாக உங்களுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து கோதுமை தோசையுமே வந்து ஈஸியாக வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு டிஃபன் வகை தான். இது 10 நிமிஷத்துலேயே செஞ்சிட முடியும். 1 கப் கோதுமை மாவு கூட 1/2 கப் அரிசி மாவு, உப்பு சேர்த்து ரவா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். 6 சாம்பார் வெங்காயம் மற்றும் 2 பச்சை மிளகாய் நல்லா வந்து பொடியாக நறுக்கி அது கூட 1 ஸ்பூன் அளவு ஜீரகம், மல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கையால் பிசைஞ்சிட்டோன்னா அதுக்கப்புறமா மாவு பதமாக நல்லா வந்து உங்களுக்கு கிடச்சிடுது. தோசை கல்லை வச்சு நம்ம தோசை போல் ரவா தோசை போல் நம்ம மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக சுத்த எடுத்துட முடியும். இதுவுமே வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ஒரு 10 நிமிஷத்துலேயே இது நம்மளால் செஞ்சு எடுத்துட முடியும். நெக்ஸ்ட் டிப், அதே போல் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து சமைக்கும்போது நம்ம சமையலில் குழம்பு வகைகளெல்லாம் வந்து கரம் மசாலா சேர்ப்போம் இல்லைங்களா? இது வந்து நம்ம வந்து எந்த நேரத்தில் சேர்க்குறோன்றதை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. அது என்னென்னா, நம்ம வந்து காய்கறி, பருப்பு வகைகள், தானியங்கள் மட்டும் இல்லாமல் மசாலா பொருட்களை சமையலில் வந்து நம்ம சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். ஆனால் இது எந்த மாதிரி நேரத்தில் நம்ம சேர்க்கணுன்றதை பற்றி தெரியாது. கரம் மசாலான்றது வந்து லவங்கப்பட்டை, கிராம்பு, ஜாதிக்காய் மற்றும் பிரியாணியில் போல் மசாலா பொருட்கள்லாம் வந்து சேர்ந்து அரைச்சி எடுத்துருக்கிறதுனால ஒரு நம்ம குறிப்பிட்ட நேரத்தில் சேர்த்தா மட்டும்தான் அதோடைய டேஸ்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இது போல் நல்ல ஒரு டேஸ்ட் அதிகமாக 2 மடங்காக உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு நம்ம எப்போ இதை நம்ம வந்து குழம்புல சேர்க்கலாம்னா, காய்கறிகள் கிட்டத்தட்ட வெந்ததுமே வந்து கடைசியில் கரம் மசாலா சேர்க்கறது வந்து நல்லதுங்க. சிறந்த வழியும் கூட. தீயை குறைச்சிட்டு நல்லா காய்கறி முழுமையாக வந்ததுக்கு பிறகு கரம் மசாலாவை தூவிட்டு 2 நிமிஷம் நம்ம வச்சோன்னு சொன்னால் தீயில் முடிக்க வேண்டிய நல்லா வந்து மூடி வச்சிடலாம். இது கரம் மசாலையும் அதோட டேஸ்ட்டையுமே வந்து நறுமணத்தையுமே அதிகமாக கொடுக்கும். கரம் மசாலா வந்து சேர்த்ததுக்கப்புறமா அதிக நேரம் சமைப்பது அதிக சுவையும் நறுமணத்தையும் வந்து இழக்க செய்யும். அது நம்ம இது போல் வந்து சரியான நேரத்தில் சேர்க்கும் பொழுது நல்ல ஒரு பேலன்ஸ்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு அதே போல் நம்ம வந்து கரம் மசாலா வந்து சேர்க்குறோம் இல்லைங்களா, இது வந்து எல்லா காய்கறிகளுமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. அது என்னென்னா மிக்ஸ்டு வெஜ்ஜு பிரியாணி, அசைவ உணவு, சிக்கன் மட்டன் குழம்பு, உருளைக்கிழங்கு, இது எல்லாத்துலேயும் நம்ம வந்து கரம் மசாலா சேர்க்குறதோ அதோடைய டேஸ்ட்டை ரொம்ப அதிகமாக்கும். நல்லா வந்து சுரைக்காய், பூசணி கீரைகள் மற்றும் கேரட்டு போன்ற நீர்ச்சத்து காய்கறிகள், இனிப்பு காய்கறிகள்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் நம்ம வந்து சேர்க்க தேவையில்லை. இதெல்லாம் சேர்த்தோன்னு சொன்னால் அதோடைய டேஸ்ட்டே வந்து கெட்டுடும். அதனால் வந்து நல்லா நம்ம ஸ்பைஸியான ஐட்டத்துக்கு மட்டும் சேர்த்தா நல்ல ஒரு டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் நம்ம கரம் மசாலா வந்து சேர்க்குறப்ப வந்து அது கொஞ்சமான அளவில் மட்டுமே நம்ம வந்து சேர்க்கணுங்க. நம்ம அதிக அளவு சேர்த்துடக்கூடாது. இப்படி நம்ம செஞ்சோன்னு சொன்னால் உணவுடைய நல்ல ஒரு பேலன்ஸ்டு டேஸ்ட்டையுமே வந்து இழக்க செய்யும். கிராம்பு மற்றும் கருப்பு மிளகு எல்லாமே வந்து அதிகமாக பயன்படுத்துறது வந்து தவிர்க்கணும். இது போல் நம்ம சரியான மெத்தடில் நம்ம கரம் மசாலாவை நம்மளோட குழம்புல சரியான நேரத்தில் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு டேஸ்ட்டையுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது அடுத்தது வந்து நம்ம நிலக்கடலை வச்சு நம்ம ஒரு நல்ல ஒரு டிஷ் வந்து செய்யலான்றதை பற்றின டிப்ஸ் தாங்க இது. நிலக்கடலையை கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு வேக வச்சு நிறைய நீர் சேர்த்தோன்னா குழஞ்சிடும். அதனால் வந்து கொஞ்சமாக வேக வச்சு எடுத்துகிட்டு வாணலியில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, வரமிளகாய், வெந்தயம், நிலக்கடலை எல்லாத்தையுமே வந்து நம்ம கொட்டி உப்பு சேர்த்து நம்ம தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கும்பொழுது நல்ல ஒரு நிலக்கடலை டேஸ்ட்டாக வந்து ஒரு டிஷ் வந்து உங்களுக்கு ரெடியாகி கிடைக்கும். இதில் வந்து நம்ம வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணுறதுனால வேர்க்கடலையும் தேங்காய் துருவலும் சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். ஏன்னா நிலக்கடலை வந்து அதிகமாக நம்ம எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லைங்களா. இது நம்ம வந்து தோல் நீக்கிட்டு சேர்க்கறதுனால நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.